அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியானது இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதுவரை அதாவது வக்ர குருவால் நிறைய கஷ்டங்களையும் நிறைய சிரமங்களையும் சந்தித்து வந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழலை வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா குரு பகவான் மங்களக்காரகன், தனக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஒருவருக்கு கல்வி, செல்வம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், மண்மனை போன்ற அனைத்து யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஸோ இது வரைக்கும் இவர் வக்கர நிலையில் இருந்தாருங்க. அதனால் எல்லா விதமான பலன்கள் நமக்கு டோட்டலாக எதிர்மறையாக கொடுத்துருந்துருப்பாருங்க. இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், ரொம்ப நேர்மை நெறி தவறாத நபர்கள், எல்லா விஷயத்தையுமே வந்து தெளிவாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள், வைராகிய குணம் படைத்தவர்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு தான் பழக்கமே தவிர அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்டு பழக்கமே கிடையாதுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியாலே தன்னோட வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிர்வாக திறமை கொண்டவர்கள், ரொம்ப நேர்பட செயல்படக்கூடிய நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களில் இந்த வக்ர குருவால் நிறைய விஷயங்கள் எல்லாமே எதிர்மறையாக நடந்துட்டு இருந்திருக்குங்க. இந்த பத்தாம் இடத்தில் நடக்கக்கூடிய இந்த வக்ர பகவானோட சுக்க குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியில் கட்டாயமாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா இந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானம் ஒருவருக்கு அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது, ஒருவருக்கு பட்டம் பதவி எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய விஷயங்கள், அதாவது நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் எதிர்மறையாக கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நேர்மறையாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. தான் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இது வரைக்கும் நிறைய ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் அந்த வேலையில் எந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லைங்க. நம்மகிட்ட இருந்து வேலை வாங்குறது மட்டும்தான் அவங்களோட வேலையாக இருந்துச்சே தவிர நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற சூழல் அவங்களுக்கு அமையவே இல்லை. ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, பத்து பேர் செய்கிற வேலையை கூட அசால்ட்டாக நம்ம ஒருத்தரே செஞ்சுருவோம். இவ்வளோ சூழல் இருந்தும் நமக்குன்னு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்கல. ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு சம்பள உயர்வோ அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வேலைக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அதே போல் இந்த தொழிலையும் வியாபாரத்திலையும் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய நிலையை அதாவது உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியுங்க, உங்களுக்கு மட்டும்தான் இது சூட் ஆகும், இது உங்களால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணி காட்ட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா நிறைய பிளான்ஸ் இருக்குங்க, நிறைய எண்ணங்கள் இருக்குது, அதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் இருக்குது. அதற்குன்னு ஒரு காலகட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா இது ஒரு நல்ல காலகட்டங்க. அதே போல் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நிறைய எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கோங்க. இந்த நேரத்தில் எக்ஸாம்ஸ் எழுதுனா ஏதாவது ரிசல்ட் வருங்களா, நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டாக எனக்கு வந்து அரசு துறையில் ஏதாவது பதவிகள் கிடைக்குமான்னு யோசிச்சிங்கன்னா இது நன் கண்டிப்பாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் எக்ஸாம்ஸ் எழுதி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணிங்கன்னா கட்டாயமாக அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களுடைய மதிப்பு மரியாதை, உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. நல்ல அதாவது அவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வேலையில் வந்து பொறுப்பு பண்ணி உங்களை உங்களை தேடி நிறைய பொறுப்புகள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வருங்க. அதாவது உங்களுடைய பதவி உயர்வு அப்படிங்கிறது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஸோ நிறைய பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக கை கொடுக்குங்க. காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க திருமண வாழ்க்கை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. முதலீடுகள் உங்களுடைய நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கண்டிப்பாக நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, அடிஷ்னலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த டைமில் நீங்கள் பண்ணலாங்க. கண்டிப்பாக அது கூட உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். நண்பர்களும் எதிரிகளும் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் தொல்லைகள் அப்படிங்கிறது கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த நிலையெல்லாம் டோட்டலாக உங்களை விட்டு மாறப்போகுதுங்க. நிறைய பொறுப்புகள், உங்களுடைய பொறுப்புகள், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்த்தப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்களை வந்து சே சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ வீடு வாங்கணுமோ அல்லது வீடு கட்டணுமோ அதுக்குண்டான காலகட்டங்கள் அப்படிங்கிறது இதுதாங்க. இந்த நேரத்தில் அதுக்குண்டான சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை க வெற்றியை காணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. கடன் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை விட்டு விலக போகுது. ஏன்னா அந்த கடனால் தான் வந்து இவ்வளோ பெரிய அவப்பேர்களை சந்திச்சிட்ருக்குங்க. கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய வாழ்க்கை லெவலே வேறு. ஸோ அந்த கடனால் தான் இன்றைக்கி எல்லாமே டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இதனால் நிறைய அவப்பேர்களை சந்தித்து அந்த கடனை அடைக்க முடியாமல் போராடிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வர வேண்டிய தொகைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா, இல்லை யாராவது அடிஷ்னலாக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு யோசிச்சக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள். உங்கள் கடனை கண்டிப்பாக நீங்கள் அடைக்க போகிறீங்க. ஸோ குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ரொம்ப நாள் பழைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு அதுக்குண்டான முயற்சிகள் அப்படிங்கிறது எடுப்பீங்க.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. இந்த நேரத்தில் ஆரோக்கியம் சார்ந்த சில முயற்சிகள், அதாவது தேவையில்லாத விஷயங்கள், நான் வந்து சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்கள், அதாவது உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டான முறையில் எடுத்துக்கணும். ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன இடையூறுகள் வந்ததுனால இம்மிடியேட்டாக அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்கணுங்க. குழந்தைங்களோட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது எல்லா விஷயமும், அதாவது இந்த விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே வந்து கெடுபலனாக கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஒரு ந வக்ர நி நிவர்த்தி ஆகும்போது இது வரைக்கும் கொடுத்த பலன்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதே போல் வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆடம்பர தேவைகள் அப்படின்னாலும் அத்தியாவசிய தேவைகளுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே கூட சின்ன சின்னதாக தடைப்பட்டுகிட்டே இருக்குது. யாருமே நம்மளை சரியாக நம்ப மாட்டேங்கிறாங்க, யாருமே நம்மளை நம்பி ஒரு சில விஷயங்களை ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இருந்த மரியாதை என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய தரம் அப்படிங்கிறது நம்ம குறையிற மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. சொந்த பந்தங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய ஏமாற்றங்கள் செஞ்சுட்டாங்க. எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு தாங்க பழக்கம். அந்த உதவினாலே இன்றைக்கி நிறைய உபத்திரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ கஷ்டப்பட்டு வந்து எல்லாத்துக்குமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய உழைக்கிறேங்க. அந்த உழைப்புகள்லாம் என்னோடய கையிலேயே நிற்க மாட்டேங்குது, வருமானங்கள் பெருக மாட்டேங்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த guru பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. எக்ஸாம்பிள், இந்த வேலைக்கு வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாமா, அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள்லாம் இருக்குதா, இல்லை ஒரு தொழிலை தொடங்குவதற்கான சூழல் அப்படிங்கிறதோ, இல்லை திருமணத்திற்கு உண்டான பாக்கியங்கள், அடுத்ததாக வந்துட்டு இந்த ஒரு வீடு கட்டுறதோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதோ, இல்லை ஒரு பிஸ்னஸ்லேருந்து அடிஷ்னல் பிஸ்னஸோ ட்ரை பண்ணுறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதற்குண்டானபடி சில நேரங்காலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய திசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா வாட்ஸ்அப் மூலமாக உங்களோட ஜாதகத்தையோ அல்லது டைம் டேட் ஆஃப் பர்த்தையோ நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.